வரையணும்னு அவசியம் இல்லை. ஆனா கால்ல மூணு துண்டு வரையணும். அதாவது இடுப்பிலிருந்து முழங்கால் வரலும் உள்ள தொடை பகுதி, தொடையிலிருந்து கீழே வரலும் உள்ளது, அதுக்கப்புறம் பாதம், இது மூணு வரையணும். கையில அந்த அவசியம் இல்லை. நீங்க ரெண்டு ரெண்டு வளைவுகள் மட்டும் வரையலாம், இல்ல மூணும் வரையலாம். ஆமா, அவர் நிக்கிறாரு, வித்துட்டு வரல. புரியுதா? வந்தாருன்னா கால் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அவர் நிக்கிறார், எதையோ வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. புரியுதா? இந்த ஓவியங்களோட பிராக்டிஸ் வந்து உங்களோட பயிற்சி ஓவியங்கள்னு இருக்கும் பாருங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுல ஒரு ரெண்டு மூணு பிராக்டிஸ்க்கு இருக்கும். ஆ சார், இப்ப என்ன சார் அவரு அவரு அவருன்னே சொல்றீங்க? இப்ப நாங்க கேர்ள்ஸுக்கு எல்லாம் இதுல இடமே இல்லையா அப்படின்னா அடுத்து நம்ம வரைய போறது பெண்களை வார்லி ஆர்ட்ல ரெண்டு மெத்தட்ல வரைவாங்க. ஒண்ணு, நம்ம முக்கோணம் போடுறோம் இல்லையா, இதையும் போடாம கொஞ்சம் வளைவா நெளிவா, ஆஹ் சாண்ட் கிளாக் மாதிரி. Very good. என்ன வச்சிருக்காங்க? ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? எப்படி சொன்னீங்க? ஆஹ் முக்கோணம் நேரா இருக்கு. புரியுதா? இல்ல அப்படி ஒரு கொண்டை வரையலாம். புரியுதா? தெரியுதாமா? இந்த மாதிரி ஒரு கொண்டை வரைவாங்க. இது ஏஜ பொறுத்து மாத்தலாம். ரைட்டா? பொதுவா யார் கொண்டை போட்டுட்டு இருப்பா? கொஞ்சம் வயசானவங்க. நாங்கெல்லாம் அப்படி இல்லை சார் அப்படின்னா இது ரொம்ப சின்ன பொண்ணு, இது கொஞ்சம் பெரிய பொண்ணு, ஒத்த ஜடை போட்டுட்டு இருக்க பொண்ணு. சோ இது மாதிரி பெண்களை காட்டலாம். இல்ல ரொம்ப சின்ன குழந்தை அப்படின்னா என்னது, கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பிள்ளை அப்படின்னா இந்த மாதிரி அந்த அந்த மாதிரி சின்ன பிள்ளை. எல்லா வரிசையா இருக்கீங்க பாரு, எல்லா ஸ்டைல் ஹேர் ஸ்டைலும் இருக்கீங்க பாருங்க. அந்த ஹேர் ஸ்டைல்ல இங்க இருக்காங்க. ரைட்டா? அடுத்தது இந்த ஒத்தடை அந்த இருக்காங்க, அது அந்த பொண்ணு. ரைட்டா? அடுத்தது ரெண்டு பேர் யாரும் இருக்கீங்களா? யாருமே நீ போடலையா? சரி, இந்த பொண்ணு இந்த பக்கம் ஃப்ரீயா. சரியா? சோ இந்த மாதிரியும் பெண்களை பாரதியார் ஒண்ணு வரையிற என்ன? ஓகே, என்ன பண்றாங்க பாட்டி? முறத்தால முறம் முறத்தால புடைக்கிறாங்க. ஓகே, சரி. யாரு? பாட்டியா தாத்தாவா? தாத்தா. ஓகே.
அவ்வளவுதான். புரிஞ்சுதா? சோ இந்த மாதிரி இதே இந்த பேசிக் ஷேப்ஸ வச்சுட்டு நீங்க வெவ்வேறு கதாபாத்திரங்களை கிரியேட் பண்ண முடியும். படுத்திருக்கிற குழந்தைங்களை இந்த மாதிரி வரைவாங்க. ஏன்னா குழந்தைங்க நம்மள மாதிரி காலை நீட்டி படுக்காது, காலை மடக்கி தானே படுத்திருக்கோம். நம்ம எல்லாம் படுத்தோம்னா காலை நீட்டி படுப்போம், இல்ல ஒரு கழிச்சு படுப்போம். குழந்தைங்க எப்படி படுக்கும்? காலை அகட்டி மல்லாக்க தான் படுத்திருக்கும். சோ அதனால குழந்தைகளை இந்த மாதிரி வரைவாங்க. என்ன பண்றாரு? முன்னாடியும் டான்ஸ் ஆடுறாரு சொன்னீங்க, இப்பயும் டான்ஸ் ஆடுறாரு சொல்றீங்க. அதை விட வேகத்தை மாத்தி இருக்கேன். ஸோ மெதுவாவும் டான்ஸ் ஆடலாம், வேகமாவும் டான்ஸ் ஆடலாம். கரெக்டா? சோ நான் முன்னாடி வரைஞ்சது மெதுவா, இப்போ அதனாலதான் அவரே மொத்தமா ஆடிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி இப்ப நான் எப்படி நடக்கிறது, வேகமா நிக்கிறது, நடக்கிறது, ஓடுறது, வேகமா நடக்கிறதுங்கிறத காலை மட்டும் வச்சு மாத்தினேன். அதே மாதிரி இப்படியும் மாத்தலாம்.
மோளம் அடிக்கிறார். வார்லி ஓவியங்கள்ல நிறைய இருக்கும். ஏன்னா அந்த வார்லி மக்கள் எல்லாம் காட்டுவாழ் மக்களா, பழங்குடியின மக்களா, அதனால மலைகள்ல காடுகள்ல என்ன ஜாஸ்தி இருக்கும்? மிருகங்கள். அந்த மிருகங்கள் அவங்க ஊருக்குள்ள வரும்போது என்ன பண்ணுவாங்க? அதுங்களை ஓட்டுறதுக்கு முரசெல்லாம் அடிப்பாங்க. சோ அதெல்லாம் அவங்க ஓவியங்கள்ல புரியுதா? புரியுதா? அவரு இந்த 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 மிருதங்கமோ தோலக்கோ ஏதோ ஒண்ணு அதை வாசிக்கிட்டு அவர் வாசிக்கிட்டு இவங்கெல்லாம் இவர் நிக்கிறாரு, இவர் வாசிக்கிட்டே நடந்து போறாரு இவரு. புரியுதா? சோ இது மாதிரிதான் வார்லியோட ஓவியங்கள்ல வெவ்வேறு ஆக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருப்போம். இப்ப நம்ம ஒரு கதை சொல்றோம்னா என்ன, அந்த கதை முழுக்க ஆக்ஷன்ஸ் தான். நாங்க இங்க இருந்து ட்ரெயின் ஏறினோம், ட்ரெயின் போணுச்சு, இப்ப நம்ம செயல்களை தானே பேசிட்டு இருக்கோம், கரெக்டா? சோ வார்லி அடுத்த பேஸ். பெருவாரியான விஷயங்கள் உங்க புஸ்தகங்கள்ல இருக்கு. இந்த வார்லி கலாச்சாரத்தினுடைய சில அடிப்படை விஷயங்கள் பேஜ் நம்பர் மூணு நாலு அஞ்சுல இருக்கும். மூணு நாலு அஞ்சுல இருக்கும். சோ அதுல பாத்தீங்கன்னா இந்த பால்காட் தேவி அப்படின்னு ஒரு ஒரு உருவம் இருக்கும். பொதுவா இந்த வார்லி மக்களினுடைய திருமணங்கள் நடக்குது இல்லையா, கல்யாணம் நடக்குது இல்லையா, இந்த கல்யாணம் இப்ப நம்ம எல்லாம் கல்யாணம் இப்ப நம்ம வீடுகள்ல கல்யாணம்லாம் நடந்துச்சுன்னா வாசல்ல வந்து அந்த பந்தக்கால் ஊன்றதெல்லாம் ஊனுவாங்க இல்லையா. இப்போ ஒவ்வொருத்தரும் தங்க வீட்டுல செய்யற ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியா நடக்கணும்னு கடவுளை வழிபடுவோம். அது மாதிரி இந்த வார்லி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பால்காட் தேவி அப்படிங்கிற இந்த ஓவியத்தை அவங்க வீட்டு முன் சுவர்ல வரைவாங்க.
இது என்ன அப்படின்னா, எதுக்கு இதை வரையணும் அப்படின்னா, இது வெறும் அவங்களுடைய இறை நம்பிக்கை பாதுகாப்பு அது மட்டும் கிடையாது. இந்த ரோட்டு வழியா போறவங்களுக்கு ஓ இந்த வீட்டுல கல்யாணம் போல இருக்குன்னு தெரியும். எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் அப்படின்னா அதை எப்படி இன்ஃபார்ம் பண்ணலாம்? அதை வாசல்ல வரைஞ்சிட்டாங்கன்னா இந்த வீட்டுல கல்யாணம் போல இருக்குப்பா அப்படின்னு ஊர் மக்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு மாதிரி வாட்ஸ்அப்ல மெசேஜ் எல்லாம் அவங்க அனுப்ப மாட்டாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம அனுப்பிச்சிடறோம்ல இன்விடேஷன், நீ வந்து என் கல்யாணத்துக்கு வந்துருங்க அப்படின்னு வாட்ஸ்அப் லெவலுக்கு வந்துடும். முன்னெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்ப போன் பண்ணி சொன்னோம். அடுத்து அடுத்தது இப்போ வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிடுறோம். ஆனா நம்ம வீடு இப்ப நம்ம சும்மா போறவங்களுக்கு வரவங்களுக்கு, ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு குழு அமைப்பா வாழக்கூடியவங்க, ஒரு குழுவா வாழக்கூடியவங்க. அது எல்லாருக்கும் போய் கிராமத்துல சொல்லிட்டு இருக்க முடியுமா? முடியாது. இந்த வீட்டுல கல்யாணம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாரும் வந்து உதவி பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து உதவி பண்ணுவாங்க. ஒருத்தவங்க வந்து காய் நறுக்குவாங்க, ஒருத்தவங்க வந்து பூ பறிச்சு கொடுப்பாங்க, ஒருத்தவங்க பலாப்பழம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த கல்யாணத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடுகளை அந்த கிராமமே செய்யும். இந்த கல்யாணத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடுகளை அந்த கிராமமே செய்யும். அதே மாதிரிதான் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாலும் வேணுங்கிற உதவியெல்லாம் அந்த ஊர் மக்களே சேர்ந்து செய்வாங்க. அதுக்கு அந்த ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ல, அதுக்குதான் இந்த மாதிரியான குறியீடுகளை வச்சாங்க. இதை வந்து அவங்க வீட்டு வாசலோட ஃப்ரண்ட் உள்ள செவருல வரைஞ்சிட்டாங்கன்னா போறவங்க இது பால்காட் தேவி வரைஞ்சிருக்காங்க அந்த வீட்டுல கல்யாணம் அப்படிங்கிறத அவங்களா புரிஞ்சுப்பாங்க. சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா பஞ்சசிரியான்னு இருக்கும். இந்த பஞ்சசிரியாங்கிறதும் ஒரு காவல் தேவதை, அவங்களுடைய காவல் தேவதைன்னு நம்பிக்கை. அடுத்தது இந்த பாக்தேவ்னு இருக்கு இல்லையா, ஒரு புலியினுடைய உருவம் இருக்கு பாருங்க. அந்த புலியினுடைய உருவம் இருந்தா அதையும் வாசல்ல வரைஞ்சிட்டாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விஷயத்த அந்த ஊருக்கு சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். இது ஒரு மர கம்பத்துல வரைஞ்சிருவாங்க, வரைஞ்சு வாசல்ல வச்சிருவாங்க. அடுத்தது வீடுகளுடைய ரெண்டு பக்கமும், இப்ப சில வீடுகள்ல கொஞ்சம் பழைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா வாசலுக்கு ரெண்டு பக்கமும் மாடம் இருக்கும், விளக்கேத்தி வைப்பாங்க. பாத்திருக்கீங்களா? கொஞ்சம் பழைய வீடுகள்ல அந்த மாதிரி ஒரு பக்கம் சூரியனும் ஒரு பக்கம் சந்திரனும் வரைஞ்சு வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நமக்கு நமக்கு எல்லா சக்தியும் கொடுக்கறது யாரு? நமக்கு எல்லா சக்தியும் கொடுக்கறது யாரு? சூரியன். எப்படி சார், எப்படி சூரியன் நமக்கு சக்தி கொடுக்குது? சூரியன் எல்லாம் தாவரங்கள் வளருமா? தாவரங்கள் எதனோட ஆற்றலை கிரகிச்சு நமக்கு கொடுக்குது? சூரியனுடைய ஆற்றலை கிரகிச்சுதான் நமக்கு கொடுக்குது. அதனாலதான் இருக்கும். நம்மளும் இன்டைரக்டா சூரியனை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நம்மளும் இன்டைரக்டா சூரியனை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சோ நமக்கான ஆற்றலை யார் கொடுக்குறா? சூரியன் கொடுக்குது. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கடல் பயணமோ அல்லது வந்து காடுகள்ல பயணமோ போகணும்னா நிலாவையும் நட்சத்திரங்களையும் பார்த்துதான் திசையை கண்டுபிடிக்க முடியும். அதனால நிலாவையும் சூரியனையும் நம்ம மக்கள், நம்ம மக்கள் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கலாச்சாரத்திலையும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்தாங்க. சோ அதேதான் வார்லி மக்களும் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்குது அப்படின்னா, இப்பெல்லாம் கல்யாணம் நம்ம எப்படி பண்றோம்? ஆஹ் வரவேற்பு இந்த நேரம், ரிசப்ஷன் இந்த நேரம் அப்படின்னு போட்டு போடுறாங்க இல்லையா? இவங்களுக்கு தான் எழுத்தே கிடையாது, எப்படி பத்திரிக்கை எழுதுவாங்க? பத்திரிகையில டிராயிங் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, வாசல் அந்த பால்காட் தேவி வரைவாங்கன்னு, அது மாதிரி அந்த வீட்டு வாசல்ல திருமணம், எங்க வீட்டு திருமணத்துல இந்தந்த சடங்குகள் இருக்குங்கிறத அவங்க வரைஞ்சிருவாங்க. எப்படி வரைவாங்க அப்படின்னா, இங்க கீழே இருக்கு பாருங்க, ஒரு ஒரு மாடுல ஒரு மனுஷன் உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கான். மூணாவது பக்கத்தோட கடைசியில திருமண சடங்குகள்னு இருக்கு பாருங்க. ஆஹ் அது அப்படின்னா எங்க எங்க மாப்பிள்ளைக்கு குதிரையில ஊர்வலம் இருக்குன்னு அர்த்தம். குதிரையிலயோ மாடுலயோ ஒரு ஊர்வலம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மேல நாலாவது பக்கத்தினுடைய மேல பாத்தீங்கன்னா ஒரு மண்டபத்துக்குள்ள ரெண்டு பேர் நிக்கிற மாதிரி இருக்கா? அப்படின்னா நாங்க இந்த மாதிரி திருமணம் பண்ண போறோம்னு ஒரு சிம்பல். அடுத்தது இப்படி ஒரு முக்கோண வடிவத்துல ஒண்ணு இருக்கா? அது என்னன்னா தலைக்கு வைக்கிற ஒரு கிரீடம். அதாவது அந்த பழங்குடி கிராமத்தினுடைய தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த கிரீடத்தை அந்த இடத்துல வரைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவனுக்கு வந்து இளவரசனா நாங்க, அதாவது அடுத்த தலைவரா பட்டம் சூட்டி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? சோ இந்த வார்லி மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த மாதிரி ஓவியங்களா மாத்திட்டாங்க. அதனாலதான் இது அவங்களால ஒரு முழு மொழியா பயன்படுத்த முடிஞ்சது. இப்ப நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வார்த்தை வச்சிருக்கோம்ல தமிழ்ல, அதனாலதான் நம்மளால தமிழ்ல பேச முடியுது. இப்ப இதுக்கு என்ன பேரு? ஜன்னல். இப்ப இதுக்கு ஒரு பேரு இருந்தா தான் நம்மளால இதை சொல்ல முடியும். அப்ப வார்லி மக்கள் இது எல்லாத்துக்கும் ஒரு படத்தை உருவாக்கணும். புரியுதா? சரி, ஜன்னல்ங்கிறது இதோட ஒரு பேர் கிடையாது. இதோட ஒரிஜினல் பேர் என்ன? தமிழ்ல ஜன்னல்னு பேர் வராது தெரியுமா? தமிழ்ல ஜாங்கிற எழுத்து கிடையாது. அப்ப இதோட பேர் என்ன? இந்த ஜன்னல் தான் கரெக்டான வார்த்தை. ஆனா அது தமிழ் வார்த்தை கிடையாது, அது ஒரு போர்ச்சுகீசிய வார்த்தை. ஜன்னல்ங்கிறது என்ன? போர்ச்சுகல்ங்கிற ஒரு நாட்டினுடைய மொழியினுடைய வார்த்தை, போர்ச்சுகீசிய வார்த்தை தான் ஜன்னல். அப்ப தமிழ் இதுக்கு ஒரு பேர் இருக்கும்ல, இதுக்கு பேர் என்ன தெரியுமா? அதர். இதுக்கு பேர் என்ன? அதர். தெரிஞ்சுக்கோங்க, இது ஒரு சுத்தமான தமிழ் சொல். ஜன்னலுக்கு தமிழ் என்ன? அதர். அதர்னா என்னன்னா ஒரு ஒரு ஓட்டைன்னு அர்த்தம். ஒரு ஒரு செவத்துல இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்கு அதர்னு பேரு. இப்ப எங்கெல்லாம் இருக்கலாம்? நம்ம வந்து சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன்னு ஒண்ணு வைப்பாங்க, அதுக்கு ஒரு ஓட்டை போட்டிருப்பாங்க. அப்ப இந்த இந்த ஜன்னலுக்கும் அந்த ஓட்டைக்கும் எப்படி வித்தியாசம் சொல்றது அப்படின்னா, இதுக்கு பேரு கால் அதர். கால் அதர் இங்கிலீஷ்ல வர கால் அதர்ல மத்தவங்களை கூப்பிடுறது இல்ல. ஏடா கால், கால்னா கால்னா என்ன? கால்னா காலு இல்ல. தமிழ்ல கால் அப்படின்னா ரெண்டு மீனிங் இருக்கு. ஒண்ணு இந்த கால், இன்னொன்னு கால்னா காத்து. கால்னா காத்து. காத்து வீட்டுக்குள்ள வரக்கூடிய வழிக்கு கால் அதர்னு பேர். நம்ம ஜன்னல் எதுக்கு திறந்து வைக்கிறோம்? காத்து வர்றதுக்கு தானே. இப்போ இதுக்கு பேரு கால் அதர். சில வீடுகள்ல மேல இருந்து சூரிய வெளிச்சம் உள்ள வரதுக்கு வச்சிருப்பாங்க. ஓட்டு வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கு பேரு ஒளி அதர். ஒளி அதர் அப்படின்னா ஒளி வரக்கூடிய அதர். சரியா? அடுத்தது இவங்க காடுகள்லயே இருக்கிறதுனால காடுகள்ல என்ன இருக்கும்? தாவரங்கள் இருக்கும். வெவ்வேறு தாவரங்களுக்கு வெவ்வேறு உருவங்களை இவங்க உருவாக்குனாங்க. இப்போ ஒரு செடியை சொல்லணும், இப்ப துளசியும் இருக்கு, வெத்தலை இருக்கு அப்படின்னா துளசிக்கும் வெத்தலைக்கும் வெவ்வேறு ஓவியங்களை உருவாக்கணும். இப்ப அவங்க காடுகள்ல இருக்காங்க, அப்ப எத்தனை தாவரங்கள் இருக்கும்? ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒரு குறியீடை உருவாக்கணும். அதே மாதிரி பறவைகள், விலங்குகள் எல்லாத்துக்கும் தனித்தனி குறியீடுகளை உருவாக்கணும். புரியுதா? அடுத்து இவங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான மூணு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, ஆடு மாடு மேய்க்கிறது. இவங்களுடைய பிரதான தொழில் என்ன? ஆடு மாடுகளை மேய்க்கிறது. ஏன்னா அவங்க மலைகள்ல இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு மீன் பிடிக்கிறதெல்லாம் தெரியாது. அதனால ஆடு மாடுகளை மேய்ப்பாங்க. அடுத்தது சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? யூடியூப் பார்ப்பாங்க. கரெக்டா? இல்ல, என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் ஒன்னா கூடி உட்கார்ந்து, இப்ப நான் வாசி இந்த வாத்தியங்கள்லாம் வாசிக்கிற மாதிரி போட்டேன் இல்லையா, இந்த மாதிரி இசைக்கருவிகளை வாசிச்சு எல்லாரும் வட்டமா நின்னு டான்ஸ் ஆடுவாங்க. ஆஹ் நடுவுல தீய மூட்டியும் ஆடுவாங்க, கேம்ப் ஃபயர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்ல வெளிச்சம் இருக்கு அப்படின்னா நடுவுல ஒருத்தர் நின்னு இசைக்கருவியை வாசிப்பாரு, எல்லாரும் சுத்தி நின்னு ஆடுவாங்க. பேஜ் நம்பர் அஞ்சுல பாத்தீங்கன்னா அந்த ஓவியம் இருக்கும்.
அதுக்கு பேரு தார்ப்பா நடனம் அப்படின்னு பேர். என்ன நடனம்? தார்ப்பா, தார்ப்பா நடனம். அடுத்தது இவங்க வாழ்க்கையில முக்கியமான பகுதி கல் இறக்குதல். கல்லுன்னு ஒரு பானம் இருக்கு தெரியுமா? போதை வஸ்து, ரைட்டா? அது போதை இருக்கு, இல்ல கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இந்த எப்படி சொல்றது, அரசாங்க சரக்கை விட நல்லது அது. நாலரை சதவீதம் அதுல போதை இருக்கு. ஆனா அது நல்லது, அது ஒரு ஊட்டச்சத்து பானமாவும் இருக்கு. ஏன்னா அது மரங்கள்ல இருந்து செ- மரங்கள்ல இருந்து பெறப்படுவதனால. சோ அந்த கல் இறக்குறது இவங்களுடைய பிரதானமான தொழில். அதனால இந்த கல் இறக்கக்கூடிய ஓவியங்கள் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பனை மரம் வரைஞ்சிருப்பாங்க. ஒரு மனுஷன் கல் இறக்கிட்டு இறங்கி வருவார். அவரோட இடுப்புல அந்த கல் பானை இருக்கிறது நீங்க பார்க்கலாம். இந்த கல் பானை இருக்கு இல்லையா, அது கட்டியிருப்பாரு, நீங்க பார்க்கலாம். இந்த தார்ப்பா நடனத்துல அவர் ஊதக்கூடிய தார்ப்பா தான் முன்னாடி பேஜ்ல இருக்கு. அந்த வெறும் அந்த வாத்திய கருவி மட்டும், அந்த இசைக்கருவி எப்படி செஞ்சிருக்காங்க, எப்படி பயன்படுத்தினாங்க. மிருகங்களுடைய கொம்பை சீவி அதை இசைக்கருவியா மாத்திருக்காங்க. எல்லாம் ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு ரெடி பண்ண. சோ இதுதான் வார்லியினுடைய கலாச்சாரம். சரி. ம்.